வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுறேன் பாருங்க. நம்ம பின்ன வண்டி பார்க்க வரோம்னா டாடா இண்டிகாங்க. டாடா இண்டிகா 2012, 13, 14 கிடையாது. 2017 மாடலுங்க. டிடி என்ஜினுங்க. T board surrender, own board. ரெண்டே ரெண்டு ஓனர் தாங்க. 2017 பக்கா 2017, 2017 மாடல் டாடா இண்டிகா V2 எல்எஸ்ங்க. வண்டி தரமா இருக்கு. ஒரு சின்ன சின்ன ஒர்க் மட்டும் தான் இருக்கு. அது பாருங்க. இன்னைக்கு ஒரு ஒன் டே ஆஃபர் பிரைஸா தராங்க. இந்த வண்டி 1,35,000 ரூபாய் ஃபிக்ஸடா கிடைக்கும். இன்னைக்கு 2017 2 லட்ச ரூபா கீழே வண்டி கிடையாது. ஒரு சின்ன சின்ன ஒர்க் இருக்கு, அது பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த வண்டி ஒரு 1,35,000 ரூபாய் பிக்சட் பிரைஸா கொடுக்குறேங்க. இந்த வண்டியினுடைய இப்போ இன்டீரியர் அவுட்லுக்கு செக் பண்ணிடலாம். டிடி என்ஜினுங்க, தரமான இன்ஜின். இப்போ இன்ஜின் மட்டும் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி காமிச்சிடும். டிடி இன்ஜின் தாங்க வரும். வண்டியினுடைய பாருங்க, கூலண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கு. வண்டி பாருங்க, டிடி இன்ஜின் தான். 2017ங்க, பக்கா 2017. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்சூரன்ஸ் கரண்ட் இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்கு. வண்டி தரமா இருக்கு. ஒரே தட்டு தாங்க. வண்டி பாருங்க, கிளீனா இருக்கு. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் கஸ்டமர் மாதிரி ஏதோ சுத்தமா இருக்கு இன்ஜின். டிடி இன்ஜின் தான் இருக்கு. ஆஃபர் பேசல் போடுறேங்க. கஸ்டமர் கொஞ்சம் எமர்ஜென்சி சேலு. சர்க்கஸ்லாம் பாருங்க, தெளிவா இருக்கு. தரமான வண்டிங்க. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க.
பாருங்க, TN 23 Vellore ரெக்கார்டுங்க. வேலூர் வண்டி தான். TN 23, ரெண்டே ரெண்டு ஒன்று தான். 2017, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. டென்ட்டு கிராச்சஸ் எல்லாம் கிடையாது. பெயிண்ட் மட்டும் டல்லாக இருக்கும். ஒரு சில இடத்துல டச்சப் ஒர்க் மட்டும் இருக்குங்க. அது மட்டும் பார்க்கணும். ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் கிராக்காக இருக்கு. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. இந்த டாப்பெல்லாம் கூட பாருங்க, தெளிவாக இருக்கு. நீங்கள் எட்டு டச்சப் ஒர்க் மட்டும் ஒரு 5 ரூபா டச்சப் ஒர்க் மட்டும் இருக்கும். அதை மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். அந்த ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக் இருக்கு. அது ஒரு 2000 ரூபாய் வரும். அது மட்டும் பண்ணீங்கன்னா போதுங்க. வண்டியெல்லாம் பாருங்க. அந்த மற்றபடி டோர் எல்லாம் பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கு. நல்லாவே பாருங்க. ஆஃபர் பிரைஸில் போகிறாங்க. 17எல்லாம் இன்னைக்கு 2 லட்ச ரூபாய்க்கு எல்லா வண்டி வெறும் 1,35,000 ரூபா கொடுக்குறேங்க. தாராளமாக நீங்கள் ஒரு 5 ரூபா இந்த மாதிரி டச்சப் ஒர்க் பண்ணீங்கன்னா வண்டி சுத்தமாக நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். 5 ரூபா 10 ரூபா செலவு பண்ணால் போதுங்க வண்டிக்கு. வண்டி தரமாக இருக்குது. டாடா இண்டிகா V2 எல்எஸ்ங்க. அதுவும் local number TN 23 record. Touch-up work மட்டும் தாங்க இருக்குது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். அதுக்காக தான் அந்த விலை குறைச்சி கொடுத்துருக்கோம். இருக்கிறது இருக்கபடி சொல்லி கொடுப்போம். எல்லாமே சுத்தமாக இருக்குது, தரமாக இருக்குது. நேரில் வந்துருன்னு சொல்ல மாட்டோம். இன்ஜின் தரமாக இருக்குது. ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, அந்த கம்ப்ளைண்ட் கிடையாது. வண்டி தரமாக இருக்குது. வாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபா கீழே 1.80, 1.90லாம் வித்துறாங்க. 2017 நம்ம பாலாகாசில் ஒரு 1,35,000 ரூபாய் இந்த டாடா இண்டிகா பிக்சட் பிரைஸ் தாங்க. சில வண்டியெல்லாம் பிக்சடாக சொல்லுவோம். அந்த பிக்சட் பிரைஸ் எல்லாம் அந்த வண்டியெல்லாம் போட்டால் அதுதாங்க வரும். ரொம்ப நெகோசியபிள் பண்ண முடியாது. நான் முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பார்கெயின் பண்ணி தான் போடுறோம். அதனால் ரொம்ப பார்கெயின் கேட்காதீங்க.
இந்த வண்டி 1,35,000 ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து பாருங்க. 2017ங்க. யாருங்க தருவாங்க நீங்கள்? 2017 10,000 ரூபா செலவு பண்ணா கூட இன்னைக்கு வண்டி ஒர்த்துங்க. கிட்டத்தட்ட 40,000 30,000 ரூபாய் குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் தாராளமாக செக் பண்ணிடலாம். 16க்கு 17லாம் கிடையாது, பக்கா 2017 டாடா இண்டிகா V2 LS. இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. பாலாகாசில் ஒரு குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். பாடியிலலாம் தெளிவாக இருக்குது. டச்சப் ஒர்க் மட்டும் தாங்க இருக்கும். மற்றபடி வண்டி தரமாக இருக்குது. நேரில் வாங்க, வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிச்சிடும் பாருங்க. மாடல் இருக்குங்க, 2017 model. T board surrender own board தாங்க. ஓன் போர்டுன்னு சொல்ல மாட்டோம். T board surrender own board தான். பக்கா 17 தான். இந்த வண்டி மிஸ் பண்ணாமல் எடுத்துருங்க. ஒரு குறைஞ்ச விலை தான், 1,35,000 ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸாக கிடைக்கும். நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி போட்டிருக்கோம். நிறைய வண்டி அப்டேட்ல இருக்குது. வர நிறைய வண்டி வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஃப்ரண்ட் கிளாஸ் மட்டும் கொஞ்சம் கிராக் இருக்குங்க. மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. வண்டி தரமாக இருக்குது. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றி.